வணக்கம் எனது இனிய அன்பு தமிழ் மக்களே, அழைப்பு என்ற தலைப்பில் மீண்டும் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் நான் சந்தோஷம் அடைகின்றேன். இன்றைய அழைப்பு எங்களுடைய சோக கதையை நாங்கள் மறக்கக்கூடாது என்பதற்காக உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். 15 வருடங்களாக சோக கதையில் மூழ்கி இருந்த எங்கள் எல்லோரும் ஜூலை மாதம் கருப்பு ஜூலை என்று சொல்லுவார்கள். அப்படி அந்த மாதத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை திருப்புவதற்கு எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பை உங்கள் முன் வைக்கின்றேன். வாழ்க்கையிலே எத்தனையோ விதமாக கருப்பு நிறமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. முதலில் எங்களுடைய மக்களுக்கு ஏற்பட்ட துரோகங்கள். எங்களுடைய மக்கள் படுபாவிகளாக அலைக்கழிக்கப்பட்டு அனாதையாக ஆக்கப்பட்டு எல்லோராலும் கைவிடப்பட்டு ஒரு இக்கட்ட ஒரு நிலையில் நாங்கள் எல்லோரும் வாழ்ந்ததை இன்றும் கூட ஒரு சிறு பிள்ளை கூட மறக்க முடியாத இந்த சோக நிலையைத்தான் உங்கள் எல்லோர் முன்னிலையும் வைக்கின்றேன். அன்பான தமிழ் மக்களே, எங்களுடைய வரலாற்றில் ஏற்பட்ட சோக சரித்திரம் ஒரு பக்கம், இன்றும் இந்த சோக சரித்திரத்தை நீடித்துக் கொள்ளுகின்ற சுயநல மக்களின் சரித்திரம் இன்னொரு புறம். மக்களை பார்ப்பது என்று சொல்லி, மக்களுக்கு பொறுப்பாக இருக்கின்றோம் என்று சொல்லி மக்களை ஏமாத்தி கொண்டு இன்றும் சோக நிலையில் வைக்கின்ற தலைவர்களை நான் சிந்திக்க உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். அன்பான தமிழ் மக்களே, எங்களுடைய மக்களுக்காக ஒரு தலைவன் உதித்தான். அந்த தலைவன் ஆன்மீகம் உள்ளவனாக, அன்புள்ளவனாக, பாசம் உள்ளவனாக, எல்லோருடைய விடிவையும் நோக்கி தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தான். அப்படியான தலைவர்களை உருவாக்குவதற்காகத்தான் அவன் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தான். இன்று நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை உண்மையாக அன்பிற்காக, பாசத்திற்காக, மக்களினுடைய நலனுக்காக நாங்கள் அர்ப்பணிக்கின்றோமா என்ற ஒரு கேள்வியைத்தான் உங்கள் முன்னிலையில் வைக்கின்றேன். அன்பான தமிழ் மக்களே, மீண்டும் உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், உண்மையான அன்புள்ளவர்களாக மக்களினுடைய விடிவுக்கு உழைக்கின்ற உண்மையான தமிழ் மக்களாக நாங்கள் வாழ உங்கள் எல்லோரையும் அழைக்கின்றேன். வணக்கம்.
எஸ் பியூட்டி மணமகள் அலங்காரத்துக்கான ஆர்டர்ஸ் மட்டுமல்லாமல் தனிப்பட்ட விழாக்கள் அனைத்துக்கும் உங்களுக்கான முக, சிகை, உடை அலங்காரங்கள் என்பவற்றை உங்கள் இடத்துக்கு வந்தும் தங்கள் அழகு நிலையத்திலும் வழங்குவதோடு ஒரு அழகு நிலையத்துக்கான இன்ன பிற சேவைகள் அனைத்தையும் மனநிறைவாய் பெற்றுக்கொள்ள நாடுங்கள் எஸ் பியூட்டி. இலக்கம் 2, ரியோ லூயிஸ் மிஷல், ஷுவசி லு ருவா, பிரான்ஸ். தொலைபேசி 06 95 56 95 26. எஸ் பியூட்டி, கொள்ளை அழகு மிளிர உங்கள் மணமகள் புன்னகையின் இலச்சினையாய்.